ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மட்டன் கிரேவி நம்ம Samu Kitchenல செய்ய போகிறோம். இந்த மட்டன் கிரேவிக்கு நான் எலும்பு இல்லாத கறியை தான் எடுத்து வச்சுருக்கேன். எலும்புள்ள கறினாலும் ஓகே தான். இப்போ முந்நூறு கிராம் கறி எடுத்து அதை நல்லா நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ உரலில் வந்து சின்னதாக ரெண்டு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டு ஒரு ஏழு பல்லு பூண்டை போட்டுட்டு அதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த தட்டினதை நீங்கள் இந்த மட்டனோட போட்டுருங்க எல்லாத்தையும். அப்போ உங்களுக்கு மட்டன் உள்ள கவுச்சி இருக்காது. அதே மாதிரி மட்டன் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு இது உதவி பண்ணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க உங்களுக்கு கறி வேகலை அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் வேக விட்டுறலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் ஊற்றலை, ஏன்னா கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கும் மட்டனில், அதனால் எண்ணெய் ஊற்றலை. எதுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து அளவாக வைக்கணும்னா, இப்படி விசில் வரையில் உங்களுக்கு எல்லா தண்ணியுமே வெளியில் போயிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வைக்க சொல்கிறேன். இப்போ நான் ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கேன். கறி நல்லா வெந்துட்டுங்க. வேகாதவங்களுக்கு பத்து விசில் விட்டுக்கோங்க. இப்போ ஏழு விசில் விட்டு எடுத்து கறி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ண போகிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி மசாலா நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டன் குழம்புக்கு, மட்டன் கிரேவிக்கு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்புக்கு, சிக்கன் கிரேவிக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நாலு பட்டை, ஏழு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு தட்டுன ஏல ஏலக்காய் போட்டுக்கோங்க. ரெண்டு அன்னாச்சி பூங்க, சாரி ரெண்டு அன்னாச்சி பூ, தட்டின ஏலக்காய் வந்து ஒரு நாலு, அரை ஸ்பூன் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல அது, அரை ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் மிளகு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் தான் போடுறேன். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாம் கறியிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மசால் வந்து நீங்கள் நான் இப்போ போட்டிருக்க அளவு வந்து ஒரு குழம்புக்கும் ஒரு கிரேவிக்கும் வரும். அந்த அளவுக்கு நான் வந்து அளவு போட்டிருக்கேன். இதுக்கும் மேலே போட்டிங்கன்னா நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ நான்வெஜ் வச்சாலும் இந்த மசாலிலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆற வச்சிடலாம். சூப்பராக மசாலா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் கருக விட்டுட்டிங்கன்னா மசாலாவோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ இதே பாத்திரத்தை பாத்திரத்தையே அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். சமையலுக்கு நான் மேக்ஸிமம் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூணு தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் சூடானதும் ஜீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இதில் ஒரு சைஸ் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் இருக்குல்ல, பல்லாரி வெங்காயம், அந்த பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக மாறணுங்க. அப்போ தான் கறி குழம்பு வந்து நல்லாயிருக்கும்.
இந்த வெங்காயம் வெந்துட்டுருக்கையிலே நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் நல்லா மையாக தாங்க பொடி பண்ணி வச்சுக்குவேன், ரொம்ப கொர கொரப்பாலாம் வைக்க மாட்டேன். மசாலா வந்து நமக்கு குழம்புல சாப்பிடையில வாயில் வந்து கடிப்படக்கூடாது, அதனால் மையாகவே அரைச்சிக்கிட்டேன். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக மாறுது பாருங்கள். இதோட இப்போ ஒரே ஒரு தக்காளியை மட்டும் போட்டிருக்கேன். தக்காளி எதுக்கு ஒன்று தான் போட்டிருக்கேன்னா மட்டன் குழம்புனா கொஞ்சம் கம்மியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா மட்டன் குழம்புல சவ சவன்னு ஆன மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், அதனால் நல்லா இருக்காது. ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்து வரும். இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதையும் நல்லா தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி விட்டு எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா கறியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்ச பொடியால் கிரேவி பண்ணுறதுனால சூப்பராக இருக்குங்க கிரேவி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா ட்ரை ஆகிட்டு பாருங்கள் மசாலா பூரா. இந்த நேரத்தில் நம்ம வந்து வேக வச்ச மட்டனை அப்படியே தண்ணியோடய ஊற்றிருங்க. தண்ணியோடு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டிருக்கோம் அந்த தக்காளியில், அதே மாதிரி மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். உப்பு தேவைன்னா லாஸ்ட்டாக போட்டுக்குவோம், பத்தலைன்னா. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வற்றிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாலேருந்து கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு போடையில் நான் ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்ததுனால மறுபடியும் கொஞ்சம் போட்டிருக்கேன். மொத்தமாக நீங்கள் ஒரு ஸ்பூனாக கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சு மூடக்கூடாது, அப்படியே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றிக்கிட்டே வருங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த கிரேவி வச்சு நீங்கள் சூப்பராக சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம், பூரிக்கு வச்சு சாப்பிட்லாம். நானுக்கு சுட சுட சோறாக்கி அதில் வச்சு ச கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சோறு உள்ளே போகுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வறுத்து போட்ட மசால் தாங்க இதில் ப்ளஸ் பாயிண்ட்டே, சூப்பராக இருக்குங்க. இப்போ மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக கிரேவி ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டிஃபனுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி வத்துறதுக்கு முன்னாடியே இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா Samu kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கல்ல. இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.